Hi, welcome to Voice of Ranjana. நாங்கள் இன்றைக்கு சிறகவரையில் டேஸ்டாக கறி ஒன்று வைப்போம். இந்த சிறகவரியை சுற்றி சட்டைகள் போல இருக்குது, அது மெல்லிசாக இருக்கும். அதை நாங்கள் வெளியே வெட்டி எடுத்துட வேணும். இப்போ வெட்டி எடுத்த சிறகவரியை 4 தடவையாவது நன்றாக கழுவி விட்டு சிறு துண்டங்களாக இப்படி வெட்ட வேண்டும். நான் இந்த சிறகவரைக்கு ஒரு கேரட் எடுத்து அதை நாலாக பிளந்து சிறிய துண்டுகளாக வெட்டி வைத்துள்ளேன். இந்த சிறகவரைக்கு வெங்காயம், மிளகாய், வெள்ளைப்பூடு நான் வெட்டி போட்டிருக்கிறேன். வெட்டி வைத்துள்ள சிறகவரையையும் கேரட்டையும் இத்துடன் சேர்க்கவும். இப்போ இந்த அவரி அவிய விடுறதுக்கு நான் கப்பி பால் 2ஆம் பால் விடுகிறேன். மஞ்சள் ஒரு கரண்டி, உப்பு 2 கரண்டி போட்டால் இதுக்கு போதுமானது. நான் வைக்கிற கறிக்கு இந்த அளவு போதுமானது. இப்போ கேஸை ஆன் பண்ணி அவிய விட்டால் நன்கு அவியிருந்தது. அவிந்த பிறகு தலைப்பால் விட வேணும். கப்பிப்பால் வத்தி வந்துட்டு நல்ல கலராக அவிஞ்சிருக்கு. இப்போ தலைப்பால் சேர்க்கிறேன். பால் 2 தடவைகள் நன்றாக கொதித்து விட்டது. இப்பொழுது நான் வெட்டி வைத்திருக்கிற தக்காளி பழத்தையும் சேர்க்கிறேன். தக்காளி பழம் இறுதியாக சேர்ப்பதற்கு காரணம் அந்த அவரை நன்றாக அவிய வேணும் என்பதற்காக. புளி சேர்த்தா அவரை கட்டியா இருக்கும், அவியாத போல இருக்கும். இப்பொழுது கறியை பாருங்க, தக்காளி பழம் எல்லாம் சுருங்கி நன்றாக அவிந்து டேஸ்டா இருக்கு. நீங்களும் உங்கள் வீடுகளில் இவ்வாறு செய்து பாருங்கள், கறி எவ்வளவு சுவையானது என்று. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.